டியூட் திரைப்படத்தினுடைய இயக்குனருக்கும் அதில் நடித்த நடிகருக்கும் தமிழக மக்கள் மீதும் தமிழக மக்களின் வாழ்வியல் மீதும் இந்த மண்ணில சிறந்ததாக சொல்லக்கூடிய தமிழக மக்களுடைய உறவுகள் மீதும் இவர்களுக்கு அப்படி என்ன வன்மம் இருக்குன்னு தெரியல. ஏண்டா நீங்க எல்லாம் தமிழ் திரையுலகிலே தானே இருக்கின்றீர்கள், தமிழிலே தானே திரைப்படத்தை எடுக்கின்றீர்கள். உங்களுடைய படத்தை பெரும்பான்மையாக தமிழக மக்கள் தானே பார்க்கின்றார்கள். பிறகு என்னடா உங்களுக்கு அப்படி தமிழக மக்கள் மீது கோபம்? இந்த மண்ணிலே காலங்காலமாக யுகம் யுகங்களாக உறவுகளாக இந்த மண்ணினுடைய சிறப்பம்சம் உறவுகள், அந்த உறவுகளை சிதைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கின்றீர்கள். ஒரு தாலியும் இரண்டு தற்குறிகளின் பேர் வைக்கலாம்டா. இந்த படத்தின் வாயிலாக இளைய தலைமுறையினருக்கு நீங்கள் என்ன செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்றீர்கள்? ஒருவனுடைய காதலி அவன் மூலமாக கர்ப்பம் தரித்த பின்பு நண்பன் திருமணம் செய்து கொள்ளலாம். ஏண்டா காதலிக்கக்கூடிய பையனும் பெண்ணும் தன்னுடைய தந்தைட்ட நாங்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறோம், எங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்பதற்கு தைரியம் இல்லாம அதை நீங்க புறந்தள்ளி விட்டு நண்பனுடைய காதலியா இவர் கல்யாணம் பண்ணிக்கிருவாராம், அவ குழந்தை பெத்துக்கிருவாளாம், கடைசியில் அவனுக்கு சேர்த்து வைப்பாராம். கலாச்சார சீரழிவுடா இது. குடும்பத்துல கணவன் மனைவி என்ற ஒரு உறவு இந்த மண்ணில் அவ்வளவு ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற ஒரு புனிதத்தை கெடுக்கக்கூடிய செய்தியை இந்த டியூட் திரைப்படம் இளைஞர்களுக்கு கடத்துகின்றது. ஒரு காலத்தில் இந்த தமிழ் திரையுலகம் எப்படி இருந்தது தெரியுமா? நம்முடைய இறைவனை சிவபெருமானை, தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது. ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை ராமாயணத்தின் வாயிலாகவும், கொடைவள்ளல் கர்ணனை மகாபாரதத்தின் மூலமாகவும் ஆதர்ச புருஷனாக நம் கண் முன்னே நிறுத்தியது. அண்ணன் தங்கை பாசத்தை பாசமலர் வாயிலாகவும், இழந்த பகுதியை மீட்டுவதற்கு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்றும், குடும்ப உறவு முறைகளை சொல்வதற்கு குடும்ப படங்கள், குடி, மது, மாது, புகை போன்றவை தீயவைகள் என்று சொல்வதற்கு அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அதையெல்லாம் பயன்படுத்தாமல் நடித்த நடிகர்கள் வாழ்ந்த நடித்த இந்த தமிழ் திரையுலகத்தை இன்று ஒரு குடும்பத்தை எப்படி கெடுப்பது, உறவு முறைகளை எப்படி சிதைப்பது, தமிழனுடைய கலாச்சாரத்தை எப்படி அழிப்பது, போன்ற எண்ணற்ற காரியங்களை இந்த திரைப்படத்தின் வாயிலாக செய்திருக்கின்றீர்கள். தமிழ் மக்கள் திரைப்படத்தை இன்று 100 கோடி ரூபாய் அளவிலே பார்த்து உங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அந்த தமிழக மக்களுக்கு பகிரங்கமாக நீங்க அவர்களிடம் குடும்ப உறவு முறைகளை செய்ததற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ் திரையுலகில் குடும்ப உறவுகளை மேம்படுத்த, நல்ல நண்பனை உருவாக்க, நாட்டுப்பற்றை வளர்க்க, மொழிப்பற்றை வளர்க்க, சாதி சமத்துவமற்ற சமூகத்தை உருவாக்க போன்ற திரைப்படங்களை எடுங்கள். மாணவர்களை ஊக்கப்படுத்துங்கள். பெரிய அளவிலே அவர்கள் வாழ்வியலை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று திரைப்படத்தில் காட்டுங்கள். பெண்களின் பாதுகாப்பை பிரபலப்படுத்துங்கள். பெற்றோர்களை, தன்னை விட மூத்தோர்களை மதிக்க பழகுங்கள் போன்ற எண்ணற்ற செயல்களை திரைப்படத்தின் வாயிலாக தெரியப்படுத்துங்கள். அதை விட்டுவிட்டு குடும்ப உறவுகளை சிதைப்பதை போன்ற திரைப்படம் இனி தமிழகத்தில் எடுத்தால் தியேட்டர்களில் படம் ஓடாது என்பதை வீர இந்து பேரமைப்பு சார்பாக சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.